அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் ஆன்ம வணக்கம். ஏக ஜோதி என்று இந்த சேனலுக்கு பெயரிட்டதன் காரணத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உலகத்திற்கு ஒளியாய் இருப்பவன் கடவுள் என்ற உண்மையை எவராலும் மறுக்க இயலாது. ஜாதி, மதம், மொழி, இனம் இவற்றை கடந்து அண்ட அண்டங்களையும் கடந்து இயங்கி இயக்குகின்றது ஜோதி ஒன்றே ஆகும். அதையே அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். இதன் காரணத்தினால்தான் இந்த சேனலுக்கு ஏக ஜோதி என்று பெயரிட்டுள்ளேன். ஜோதியும் கடவுளும் ஒன்றென்பதால் கடவுளை பற்றிய பதிவுகள் மட்டுமே இதில் இடம்பெறும். ஞான தேடல்களுக்கு என் சித்தத்தில் தோன்றிய பதிலை அல்ல, சித்தர்களின் பதிலையே பரிசாக அளிக்க உள்ளேன். இதில் எதுவும் என் சித்தல்ல, இறையருளின் சம்மதமே ஆகும். நான் உரைக்கும் வார்த்தைகள் யாவும் நாயகன் தான் உரைக்கும் வார்த்தைகளே ஆகும். அருட்பெருஞ்சோதி.